சார், கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு தனி கவுன்சிலிங்கா, அதே மாதிரி பிரைவேட் காலேஜஸ்க்கு தனியாக கவுன்சிலிங் நடக்குமான்னு கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர், கவர்மெண்ட் காலேஜுக்கு தனி கவுன்சிலிங், பிரைவேட் காலேஜுக்கு தனியாக கவுன்சிலிங்லாம் நடக்காது. நீங்கள் காலேஜ் அண்ட் குரூப் சூஸ் பண்ணும்போதுவே வந்து நீங்கள் எது வேணுமா முதல்ல government college, private college, private college, government college எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணியே வந்து நீங்கள் ஆர்டர் அடுக்கலாம். அதான் சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லுவாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் என்னன்னா, நீங்க வந்து எந்தெந்த காலேஜை வந்து அடுக்கிறீங்களோ அது பிரகாரம் தான் தேடும். நீங்க வந்து ஒரு 50 காலேஜ் அடுக்கிறீங்க, முதல்ல ஒரு பிரைவேட் காலேஜ், அப்புறம் ஒரு கவர்மெண்ட் காலேஜ், அதே கவர்மெண்ட் காலேஜ் ஒரு 2-3 பிரான்ச்சு, அப்புறம் மறுபடியும் நீங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண பிரைவேட் காலேஜ், அப்புறம் பிரைவேட் காலேஜில் ஒரு 2-3 பிரான்ச், இந்த மாதிரி நீங்க எவ்வளோ வரிசையை அடுக்கிறீங்களோ கம்ப்யூட்டர் எப்படி தேடுமா, நீங்க வந்து எது நீங்க அரேஞ்ச் பண்ணீங்களோ 1 2 3 4 5ன்னு நீங்க அடுக்கிருப்பீங்களா, அதுல வந்து நீங்க முதல்ல கேட்டது இருந்தா கொடுக்கும், இல்லைன்னா ரெண்டாவது, இல்லாட்டினா மூணாவது. நீங்க எத்தனாவது இதுல வந்து நீங்க கேட்டது வந்து வேக்கண்ட் இருந்தா அது அலர்ட் ஆயிரும். ஒரு சிலவங்க கேட்பாங்க, சார் நான் வந்து 20வது வந்து எனக்கு காலேஜ் கிடைச்சிருச்சு, ஆனா 23வது காலேஜ் ரொம்ப நல்ல காலேஜ் சார், அதுலலாம் எனக்கு மார்க் குறைஞ்சவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நீங்க அந்த காலேஜை வந்து நீங்க முன்னாடி வச்சிருக்கணும், புரியுதா? ஸோ அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன ட்ரிக்கு டிப்ஸ் என்னன்னா, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, என்னுடைய கனவு காலேஜ் எனக்கு கிடைக்கவே இந்த மார்க்குக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறது தான் நீங்க முதல்ல அடுக்கணும், புரியுதா? ஏன்னா கிடைக்கவே கிடைக்காது, சப்போஸ் அது லக்கில் கிடைச்சிச்சுன்னா லக்கு தானே. அதனால எப்பவுமே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிற காலேஜ் தான் முதல்ல வைக்கணும், காலேஜும் குரூப். அதுக்கப்புறம் வந்து ஒரு என் மார்க்குக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கிற காலேஜ் அடுத்த செட்டப்ல அடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு உறுதியா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த காலேஜ் கிடைச்சிரும், அதை தூக்கி நீங்க முதல்ல வச்சீங்கன்னா அது அலாட் ஆயிரும், பின்னாடி கிடைக்காம போயிடும். ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பா உங்க மார்க்கு கிடைக்கிற காலேஜ்னா அது பின்னாடி வச்சா கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால தம்ப் ரூல் இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, எந்த காலேஜ் எந்த குரூப்போ அதுதான் முதல்ல வைக்கணும். இதுதான் தம்ப் ரூல்.